மரணம்னா என்னடா? மரணத்தை பத்தி பயம் ஓரளவுக்காவது எல்லாரையும் வந்து பீடிச்சிருக்கும். மரணம் பயப்பட வேண்டியதா இல்லையா? இந்த கேள்வி சுலபம் இல்ல. பதில் சொல்றதுக்கே ஒரு சின்ன கூட சிரமம்தான். கீதையில மரணத்தை பத்தி பெரிய விளக்கமா சொன்னிருக்காங்க. ஆத்மாவின் பயணத்துல மரணம் மேலே ஒரு ஸ்டேஷன் மாதிரி, அவ்வளவுதான். மரணம் ஒருத்தனை குடும்பத்திலிருந்தும் நண்பர்களிலிருந்தும் பிரிச்சிடுறதுனாலே துக்கமும் துன்பமும் வர்றதே உண்மை. ஆனா மரிச்சவனுக்கே இந்த விஷயத்துல இந்து மதம் கொடுக்கிற விளக்கத்துக்கு சமமா வேற எந்த மதமும் சொல்லியதில்ல. எனக்கு தெரிஞ்ச வரையில மரணம் வரும்போது ஆத்மா குடியிருந்து வீடு ஒன்ன காலி பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போற மாதிரி உடலை விட்டு வேற தேகத்துக்கு குடி போகுது. இதுதான் இந்து மதம் சொல்றது. ஆத்மாவுக்கு அழிவே இல்லை, அது குடிச்சிருக்கும் தேகம்தான் கெட்டு போகுது. ஒரு உடம்புல குடியேறி அந்த உடம்புல அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சுட்டு முடிச்சா பிறகு அந்த உடம்பு பயன்பாடு இல்லாம போனா அதையே உதறி விட்டு ஆத்மா போயிடுது. அதுதான் மரணம். புறப்படும் போது அந்த உடல் இளமையா, மூப்பா, நோயா, ஆரோக்கியமா எதுவும் ஆத்மாவுக்கு வேலையே இல்லை. அதனாலதான் ரொம்ப நோயால சிரமப்பட்டவன் கூட நீண்ட நாளா உயிரோட இருப்பானே. அதே நேரத்துல திடகாத்திரமா இருந்த ஒருத்தனுக்கு திடீர்னு மரணம் வரும். காரணம் கிளியரா இதுதான். ஆத்மா தன்னோட வேலை முடிச்சிட்டா அது இருந்த உடம்ப வச்சு பயனில்லைன்னு தெரிஞ்சுட்டு அதை நிராகரிச்சுட்டு வெளியே போய் வேற இடம் தேடுது. வாழ்க்கையில நிகழும் விபத்துகளுக்கே இதை விட அழகா வேற எந்த மதமும் விளக்கம் சொல்லி இருக்கிறது. இந்த இந்து மதத்தின் விளக்கங்களை பார்ப்போம்னா வாழ்க்கை புதிர்களே தாமே அவிழ்ந்து போச்சு மாதிரி இருக்கும். மரணத்தை பற்றிய பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். பயம் குறைந்து மரணம் கூட வாழ்க்கையில ஒரு அனுபவம் தான் ஓட நம்பிக்கை வந்து விடும். அதனாலதான் நம்ம பெரியவங்க நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படும் மனம் சுதந்திரமா பாடினாங்க. மரண பயம் போயிடுச்சுன்னா வாழ்க்கையே லேசா ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம ஞானிகள் அக்காலத்திலே வயிற்று புண்ணியத்துல உணர்ந்ததை இக்காலத்துல மனிதன் அறிவியலாலே ஆராய்ந்து கண்டுபிடிச்சிட்டு உலகத்துக்கு சொல்றான். விபத்துல மாயத்துக்கு நெருக்கமா போயிட்டு உயிர் திரும்பியவர்களின் அனுபவம் கலை ஆராய்கிறேன்னு சொல்லி ஆய்வாளர்கள் பெரிய தொகுத்து வெளியிடுறாங்க. மரணம் வர நொடியிலே மனசுக்கு இனிப்பா ஒலிக்கிற நாதம் கேட்ட மாதிரி இருக்கும்னு சிலர் சொல்றாங்க. ஏதோ இருண்ட பாதையில கொஞ்சம் நடந்துட்டு பின்பு ஒளி வெள்ளத்துல அரைஞ்சு இதயம் கிளுகிழுக்கிற மாதிரி ஆனந்தம் வந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. பிரபஞ்சத்தை நாதமும் ஒளியும்னு சித்தரிச்ச நம்ம ஞானிகள் பிரபஞ்ச ரகசியத்தை எவ்வளவு ஆழமா கண்டிருக்காங்கன்னு இதிலேயே தெரியும். மரணம் ஒரு அனுபவம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுவும் ஒரு இனிய அனுபவம் புரிஞ்சுக்கிட்டோம்னா மரண பயம் அதுக்கப்புறம் அர்த்தம் இல்லாம போயிரும். மரணத்தையே சிரிப்போட எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கை ஒரு சுமையா இல்லாம ஒரு நிறைவேற்ற வேண்டிய கடமை மாதிரி ஆகிடும். மரணத்தோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பிரியமானவர்களை இழந்த துக்கம் கூட ரொம்ப குறையிடும்.
ஆத்மாவு உடம்புல தன்னோட தேவையை முடிச்சுக்கோவதுக்கு தான் தங்கி இருக்கிறதுனா, நாமும் அந்த ஆத்ம பயணத்துக்கு நல்ல செயல்களை செய்ய வேண்டும்னு ஒரு பொறுப்பு வரும். நம்ம பெரியவர்கள் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் எப்படி மனசு அமைதியா குளிர்ந்தபடியே வாழ்ந்தாங்கன்னு காரணமே இதுதான். மரண பயம் இந்துக்கள் ஒதுக்க வேண்டிய விஷயம். உபனிஷதங்கள், கீதை, தேவாரம் எல்லாத்திலும் இதே உண்மை பல நிலைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹா, இந்து மதம் வாழ்க்கையின் அர்த்தத்தையே எவ்வளவு அழகா கத்துக்கொடுறது, எப்படி வாழணும் என்றதையும் நமக்கு தெளிவா புரிய வைக்குது.